அனைவருக்கும் வணக்கம். TNSTC SETC உட்பட அரசு போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் பற்றின அறிவிப்பு விட்டிருந்தாங்க. ஸோ இந்த அறிவிப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா மூவாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னாக்கா டிரைவர் கம் கண்டக்டர், அதாவது டிரைவர் லைசன்ஸும் வச்சுருக்கணும், கண்டக்டர் லைசன்ஸும் வச்சுருக்கணும். டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் எடுக்காமல் டிரைவர் கம் கண்டக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லைசன்ஸும் வச்சுருக்கக்கூடிய போஸ்டிங் மட்டும் எடுக்க போகிறாங்க. மூவாயிரத்தி எழுநூறுக்கு மேலே போஸ்டிங்ஸ். ஸோ அதை பற்றின அறிவிப்பு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நேற்று வெளியிடப்பட்டிருந்தது. இன்றைக்கி இதுக்கான அறிவிப்பு வரும். இது நீங்கள் பார்த்துட்ருக்கிற வெப்சைட் இதுதான், அரசு bus dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ அரசு பஸ் இந்த இதுதான் வந்து உங்களுடைய குரோம் ப்ரௌசரில் இது போட்டிங்க அப்படின்னாக்கா இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த லேட்டஸ்ட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரோலிங் ஆகிட்டு இருக்குது. இந்த இடத்துல ஓப்பன் ஆகிடும். ஸோ கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். எப்போ இருந்து வரும் அப்படின்னாக்கா இருபத்தி ஒன்று மூணு ஒரு மணிலேருந்து இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிடும். நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கான தகுதி, எலிஜிபிலிட்டி எல்லாமே வந்து ஆல்ரெடி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். இல்லைன்னா மீண்டும் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எட்டு மண்டலங்கள் வாரியாக ஒவ்வொரு மண்டலத்துக்கும் எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. பொதுவாக ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி நாலு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படின்றதும், ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் ஏஜ் அப்படின்றது இருபத்தி நாலு, மினிமம் இருபத்தி நாலுக்கு மேலே இருக்கணும். அதே மாதிரி நாற்பது நாற்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி வைஸ் வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க மேக்ஸிமம் ஏஜுக்கு, ரைட்டா? அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா நீங்கள் டிரைவர் அப்படின்னா பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கணும், கண்டக்டர் அப்படின்னாக்கா பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிருக்கணும் அந்த கண்டக்டர் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது என்ன கொடுத்துருக்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னாக்கா ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் டிரைவிங் லைசன்ஸும் கண்டக்டர் லைசன்ஸும் எடுத்து வச்சுருக்கணும். பதினெட்டு மாதம், அதாவது ஒன்றரை வருஷம் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னாக்கா டிரைவிங்கில் ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரியான சில இம்பார்ட்டன்ஸான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் மதியம் வந்துடும். எப்படி விண்ணப்பிப்பது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி சொல்கிறேன். இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரை மூணு லெவல் இருக்குது. ஃபஸ்ட் ஒன் வந்து எக்ஸாம், ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ப்ராக்டிக்கல், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இன்டர்வியூ. இந்த மாதிரி மூணு லெவல் இருக்குது. எக்ஸாமில் எக்ஸாம் வைப்பாங்க, எக்ஸாமில் எடுக்கக்கூடிய மார்க், அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக வந்து உங்களுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னாக்கா ப்ராக்டிக்கல், அதாவது நீங்கள் டிரைவர் கண்டக்டராக எப்படி செயல்படுறீங்க, டிரைவராக ஓட்டி காட்ட சொல்லுவாங்க, கண்டக்டராக எப்படி கண்டக்டருடைய விதிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லி அதுக்கான ப்ராக்டிக்கலும் இருக்கும். அடுத்து இன்டர்வியூ, இன்டர்வியூனா இன்டர்வியூ கேட்க மாட்டாங்க, சிவி அப்படின்னு சொல்கிற சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், உங்களுடைய சான்றிதழ்கள் எல்லாம் சரி பார்ப்பாங்க. இந்த மாதிரி மூணு லெவல் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதாவது இந்த இதுக்கான மெட்டீரியல் வேணும் அப்படின்னாக்கா நம்மக்கிட்ட கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம், கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.